2025 மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு தன குடும்ப வாக்கு ஸ்தானத்துக்கு பயிற்சியாகிறார். தேவையில்லாத முயற்சிகளுக்கு கூட தேவையான பணம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் சிறப்பான பயிற்சியாக குரு பயிற்சி அமையும். பொதுவாகவே ரிஷப ராசிக்கு குரு பகவான் அப்படிங்கிறது அதாவது தேவ குருவா இருக்கிறதுனால, ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் அசுர குருவா இருக்கிறதுனால, இந்த அசுர குரு தேவகுரு சம்பந்தப்படும் பொழுது ஆச்சரியப்படும்படியான வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்தாகணும். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய, மிகப்பெரிய மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மறுக்க முடியாத அல்லது மறக்க முடியாத மாபெரும் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய, மாபெரும் சம்பத்துக்களை கொடுக்கக்கூடிய, மலையளவு சொத்து சுகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சி அமையுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறத விட அந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிறது புதனுடைய வீடாக இருக்கிறதுனால, புதன் குரு பகவானுக்கு அதாவது எதிரி, அதாவது எதிர்ப்பு கிரகமாக இருக்கிறதுனால நட்பு வீடாக இல்லாமல் எதிரி வீட்டில் இருந்தால் கூட எதிரும் புதிருமான வகையில் மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ரிஷபராசிக்கு குரு பயிற்சி அமையும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்வை செய்கிறார். பொதுவாகவே ஆறாம் இடம் அப்படிங்கிறது ருண ரோக சத்துருஸ்தானமாக இருக்கிறதுனால தேவையில்லாத நோய் நொடி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது நோய் நொடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துன்னு வைங்களே, அதுவெல்லாம் காணாமல் போகக்கூடிய இந்த குரு பார்வை அமைது அப்படிங்கிறது குதூகலமான சந்தோஷம் எடுத்துக்கலாம். ஆக இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு குரு பயிற்சியாகக்கூடிய இரண்டாம் இடமும் உங்களுக்கு நல்ல இடம்தான், நல்ல ஒரு யோகம்தான். அதே மாதிரி குரு பார்வை மூன்று பார்வைகளும் உங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு அசுப பலன் இல்லாத மிகப்பெரிய ஆரோக்கியமான பயிற்சியாக இந்த 2025 குரு பயிற்சி அமையும்.